ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கம், சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் மூவ்மெண்ட். அதாவது சட்ட மறுப்பு இயக்கம் எதுக்காக தொடங்குது, சட்ட மறுப்பு இயக்கத்தோட பின்னணியில் வரலாற்று தலைவர்களோட முக்கிய பங்கு என்னது? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் சட்ட மறுப்பு இயக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மக்கள் இயக்க போராட்டம்னு சொல்லலாம். ஏன்னா தொண்ணூறாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ அந்த சட்ட மறுப்பு இயக்கத்தை பற்றி தான் நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கம். சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது காலகட்டங்களில் குறிப்பாக லாகூர் காங்கிரஸ் மாநாடு. சரியா? லாகூர் காங்கிரஸ் மாநாடு. அந்த லாகூர் காங்கிரஸ் மாநாடு எதுக்காக நடக்குது, அந்த காங்கிரஸ் மாநாட்டோட தலைவர் யாரு, அதோட பின்னணி என்ன, அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது காலகட்டங்களில் லாகூர்ல காங்கிரஸ் மாநாடு நடக்கும். அந்த காங்கிரஸ் மாநாடு எதுக்காக நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா டொமினியன் திருப்தி இல்லை அப்படின்ற காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவார். சரியா? எந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா ராவி நதிக்கரை. சரியா? இந்த ராவி நதிக்கரையில வந்து பார்த்தீங்கன்னா மூவர்ண கொடி ஏற்றுவாங்க. எந்த வருஷம்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது டிசம்பர் முப்பத்தொன்று காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ராவி நதிக்கரையில வந்து பார்த்தீங்கன்னா மூவர்ண கொடி ஏத்திட்டு ஸோ பூரண சுயராஜ்ய தினமா பூரண சுயராஜ்ய தினமா பார்த்தீங்கன்னா திரு ஜவஹர்லால் நேரு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாள் அறிவிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. சரியா? அந்த பூரண சுயராஜ்ய தினத்தை அறிவிச்சுட்டு எங்களுக்கான சுயராஜ்யம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் டொமினியன் அந்தஸ்து முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிடுவார். ஓகேவா? ஸோ லாகூர் காங்கிரஸ் மாநாடு எந்த இடத்துல நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா ராவி நதிக்கரை. யார் தலைமையேற்று இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையேற்று இருப்பாங்க. அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூரண சுயராஜ்ய தினம் எப்ப அறிவிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. சரியா? ஸோ அதனை தொடர்ந்து அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அம்ச திட்டம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவார். ஓகேவா? பதினோரு அம்ச திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிடுவார். அந்த பதினோரு அம்ச திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா பதினோரு கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்கள்ல வைஸ்ராயா இருந்த திரு இர்வின் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பார். ஸோ அதுல முக்கியமானது எது எதுன்னு கேட்டீங்கன்னா உப்பு வரியை குறைக்கணும், நில வரியை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் குறைக்கணும், அரசியல் கைதிகளை வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை செய்யணும் அப்படின்றது. சரியா? ஸோ அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம ராணுவம் மற்றும் ஆட்சி சேவை பணிகள்ல ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு கோரிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாரு. ஸோ அந்த பதினோரு கோரிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா இர்வின் இர்வின் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டார். ஸோ அதனை தொடர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்தலாம் அப்படின்ற முடிவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. சரியா? ஸோ அதுல ரொம்ப முக்கியமானது எதுன்னு கேட்டீங்கன்னா உப்பு வரியை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கணும் அப்படின்றது. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை எதுக்காக காந்தியடிகள் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப முக்கியமான காரணம் காந்தியடிகளோட அந்த பதினோரு அம்ச கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா இர்வின் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டார். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கலாம் அப்படின்ற அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவார். எந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா சபர்மதி ஆசிரமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அனைத்து காங்கிரஸ் கூட்டம் ஒன்று நடத்தி அந்த கூட்டத்துல பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தலைமையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவாங்க, சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்தணும் அப்படின்ட்டு. சரியா? ஸோ அந்த சட்ட மறுப்பு இயக்கம் இந்திய அளவில் எப்படி நடக்குது அதுதான் பார்த்தீங்கன்னா அடுத்த முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகேவா? ஸோ சட்ட மறுப்பு இயக்கம் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பகுதியா இருக்க தண்டி. ஓகேவா? தண்டி யாத்திரை சொல்லுவாங்க. ஸோ காந்தியடிகள் தலைமையில பார்த்தீங்கன்னா இந்த தண்டி யாத்திரை நடக்கும். எந்த இடத்துல இருந்து எந்த இடம்னு கேட்டீங்கன்னா சபர்மதி ஆசிரமத்துல இருந்து பார்த்தீங்கன்னா குஜராத் தண்டி கடற்கரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சட்ட மறுப்பு இயக்கத்தை காந்தியடிகள் தலைமையில பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டு காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடங்குவார். ஓகேவா? ஸோ ஏப்ரல் ஐந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்டி கடற்கரையும் பார்த்தீங்கன்னா போயிட்டு ரீச் ஆவார். ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உப்பு எடுத்து உப்பு சட்டத்தையும் பார்த்தீங்கன்னா மீறுவார். ஓகேவா? ஸோ எத்தனை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா எழுபத்தி எட்டு உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து இருப்பாங்க காந்தியடிகள் தலைமையில். அதுதான் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு பிளஸ் ஒன்று. ஓகேவா? ஸோ எத்தனை கிலோமீட்டர் எவ்வளவு தொலைவுன்னு கேட்டீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவு வந்து பார்த்தீங்கன்னா நடந்தே பயணம் போயிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இது மைல்ல சொன்னா பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தோரு மைல். ஓகேவா? ஸோ அன்றைய காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காந்தியடிகளோட வயது எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா அறுபத்தோரு வயதுல வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்துவாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ எத்தனை நாட்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருபத்தி நான்கு நாட்கள். ஓகே, இருபத்தி நான்கு நாட்கள் நடக்கும். ஏப்ரல் ஐந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குஜராத் தண்டி கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆவார். ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சட் உப்பை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கைகளால் எடுத்து ஸோ அந்த உப்பு சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா மீறுவார். ஓகேவா? ஸோ அன்றைய காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வட்டமேசை மாநாடுகள் நடக்கும். இந்தியா முழுக்க சட்ட மறுப்பு இயக்கம் நடத்து, அதாவது காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்கி முன்னெடுத்துட்டு போயிருந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா வட்டமேசை மாநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ள முடியாது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அது மட்டும் இல்லாம இந்தியாவில் பிற பகுதிகளில் எப்படி நடந்துச்சு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா திருச்சி டு வேதாரண்யம். ஓகேவா? திருச்சி டு வேதாரண்யம் வந்து பார்த்தீங்கன்னா யார் நடத்தியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா திரு ராஜாஜி அவர்கள். ஓகேவா? ஸோ ராஜாஜி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி முதல் வேதாரண்யம் வரை வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. ஸோ எப்பன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூன்று முதல் ஏப்ரல் இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கும். இந்திய அளவில் ஓகேவா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி யாத்திரை அப்படின்றது தொடங்கினதுக்கு அப்புறம் ஓகேவா தமிழ்நாட்டில் திரு ராஜாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி முதல் வேதாரண்யம் வரையும் பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை கொண்டு போவார். அந்த சட்ட மறுப்பு இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு நாட்கள் நடக்கும்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஓகேவா? நமக்கு வருடம் தெரியும். ஏப்ரல் பதிமூன்று முதல் ஏப்ரல் இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடக்கும். எவ்வளவு தொலைவுன்னு கேட்டீங்கன்னா நூத்தி ஐம்பது மைல். ஓகேவா? நூத்தி ஐம்பது மைல். ஸோ அந்த காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை தலைவர்கள் ராஜாஜி மட்டும் இல்லாம முக்கிய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி முதல் வேதாரண்யம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஓரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரு ஓரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி புரியக்கூடாது அப்படின்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போட்டிருப்பார். அந்த பகுதியோட ஆட்சியாளராக இருந்த ஜேயத்தான், கலெக்டர் ஜேயத்தான் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போட்டிருப்பாரு ஜேயத்தான்.
ஸோ தமிழ்நாட்டில் மிக பெரும் மக்கள் இயக்க போராட்டமாக பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கமாக பார்த்தீங்கன்னா திரு ராஜாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட பிற பகுதிகளில் யார் நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா கேளப்பன். ஓகேவா? கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா கேளப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கூடு முதல் பையனூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவார். கோழிக்கூடு முதல் பையனூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை கேரளாவில் நடத்தினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கேளப்பன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெரினா, சென்னை பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மெரினால வந்து பார்த்தீங்கன்னா டி பிரகாசம், நாகேஸ்வர் ராவ். ஓகேவா? ஸோ நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். ஸோ ஆந்திர கேசரி அப்படின்ட்டு யாரை சொல்லுவாங்க, அதுக்கான காரணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ அந்த டி பிரகாசம், நாகேஸ்வர் ராவ் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மெரினால வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பாங்க. ஸோ வடமேற்கு எல்லைப்புற மாகாணம், அந்த வடமேற்கு எல்லைப்புற மாகாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா யார் நடத்தியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கான் அப்துல் காபர் கான். ஓகேவா? வடமேற்கு எல்லைப்புற மாகாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா கான் அப்துல் காபர் கான் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்தியிருப்பாங்க. சூரத் அப்படின்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சூரத் தர்சனா அந்த உப்பு மண்டியை வந்து பார்த்தீங்கன்னா தகர்த்திருப்பாங்க. யார் யாருன்னு கேட்டீங்கன்னா சரோஜினி நாயுடு, மாணிக்குலால். ஓகேவா? சரோஜினி நாயுடு, மாணிக்குலால். பிற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த பகுதிகள் யார் நடத்தினாங்க, ஸோ எந்த இடத்துல இருந்து எந்த இடம் வரைக்கும் அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சாலே போதும். ஓகேவா? ஸோ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா கேளப்பன், கோழிக்கூடு முதல் பையனூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. மெரினால டி பிரகாசம், ஓகேவா, நாகேஸ்வர் ராவ். வடமேற்கு எல்லைப்புற மாகாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா கான் அப்துல் காபர் கான், சூரத் தர்சனால வந்து பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு, மாணிக்குலால். ஓகேவா? ஸோ சட்ட மறுப்பு இயக்கத்தோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க. காந்தியடிகள் எப்போ அரெஸ்ட் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மே நான்கு காலகட்டங்கள் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பூனாவில் இருக்கிற எருவாடா சிறையில வந்து பார்த்தீங்கன்னா சிறை வச்சிருப்பாங்க. ஓகேவா? சிறை வச்சிருப்பாங்க. காலப்போக்கில் இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள்ல காங்கிரஸ் கலந்துக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை விடுதலை பண்ணி இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ள வைப்பாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம காந்தியோட கைதுக்கு பிறகு யார் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு தலைமையேற்று இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா அப்பாஸ் தயாப்ஜி. ஓகேவா? அப்பாஸ் தாயாப்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகளோட கைதுக்கு பிறகு சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமையேற்று இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம விதேசி துணி புறக்கணிப்பு, நமக்கு சுதேசினா என்னன்னு தெரியும், சரியா? சுதேசி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா உள்நாட்டு பொருட்களை பயன்படுத்தணும். விதேசி என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும். சரி, அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும், அதுதான் பார்த்தீங்கன்னா விதேசி. அந்த விதேசி துணி புறக்கணிப்பு யார் நடத்தியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா மதுரை காந்தி அப்படின்னு சொல்ற என்எம்ஆர் சுப்புராமன். சரியா? இது previous year question. Madurai Gandhi யாருன்னு கேட்டீங்கன்னா திரு என்எம்ஆர் சுப்புராமன். ஓகேவா? ஸோ காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மே நான்கு காலகட்டங்கள்ல சிறை, ஓகேவா, பூனாவில் இருக்கிற எர்வாடா சிறையில வந்து பார்த்தீங்கன்னா சிறை வச்சிருவாங்க. ஸோ காந்தியடிகள் விடுதலை ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு ஜனவரி காலகட்டம். ஓகேவா? ஸோ மிகப்பெரிய மக்கள் இயக்க போராட்டம் சொல்ற சட்ட மறுப்பு இயக்கத்துல கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம்னு கேட்டீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தோட பின்னணி, சட்ட மறுப்பு இயக்கம் இந்தியா முழுக்க எப்படி நடந்துச்சு, ஓகேவா, தமிழ்நாட்டில் எப்படி நடந்துச்சு, பிற பகுதிகள் அதை பார்த்திருப்போம். லாகூர் காங்கிரஸ் மாநாடு பார்த்திருப்போம்.
சரியா? அந்த லாகூர் காங்கிரஸ் மாநாடு ராவி நதிக்கரையில மூவர்ண கொடி ஏற்றிருப்பாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஓகேவா? ஸோ மூவர்ண கொடி ஏற்றிட்டு பூரண சுயராஜ்ய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஓகேவா? அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் பதினோரு அம்ச கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முன் வைப்பாரு. சரியா? பதினோரு அம்ச கோரிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பதினோரு கோரிக்கைகள் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைஸ்ராய் இர்வின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருப்பாரு. அதுல முக்கியமானது ஒன்று தான் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு வரியை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கணும் அப்படின்றது. ஸோ அந்த உப்பு வரியை குறைக்க மாட்டோம், அது மட்டும் இல்லாமல் அரசியல் கைதிகளை விடுதலை பண்ண மாட்டோம் அப்படின்ற ஸோ அந்த வைஸ்ராய் ஆங்கிலேயர்களோட கொள்கையினால வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை கையில் எடுப்பார். ஓகேவா? சட்ட மறுப்பு இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி முதல், அதாவது சபர்மதி ஆசிரமம் முதல் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி கடற்கரை கடற்கரை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பாங்க. ஸோ அதோட குறிப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பார்த்துருப்போம். ஓகேவா? பிற பகுதிகளும் பார்த்துருப்போம். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இது போல நிறைய தகவல்கள் வேணும்னா நம்மளோட சேனல்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.